உருவத்தில் எவ்வளவு பெரிய யானை, மனிதனை விட எத்தனை மடங்கு சக்தி உள்ள யானை. அந்த யானை மனிதனுக்கு கட்டுப்பட்டு உட்காருனா உட்காருது, எழுந்துருனா எழுந்துருது, நட நடக்குது. ஜல்தி யானை நான் வேகமாக போகுது. மனிதனுக்கு அவ்வளோ கட்டுப்பட்டு நடக்குதே அந்த யானை, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. ஒருத்தன் சொன்னால், யானை என்பது கடவுள், அது மனிதனை காப்பதற்காக பணிந்து நடந்து கொள்கிறது என்று நம்பிக்கைவாதி சொன்னான். இன்னொருத்தன் சொன்னால், யானை சத்தியம் மீறாது, முதலிலேயே பழக்கமோ சத்தியம் வாங்கி கொடுக்கிறார்கள், நீ எங்களை தாக்கக்கூடாது என்று சத்தியம் வாங்கிறான், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு யானை நடக்கிறது என்று ஒரு நம்பிக்கைவாதி சொன்னான். இல்லை, யானைக்கு சங்கிலின்னா பயம், அந்த சங்கிலியில் கட்டி போட்டுருவாங்க, நம்மளை சுதந்திரத்தை கெடுத்துருவாங்கன்னு சொல்லி சங்கிலியை காட்டி காட்டி அந்த சங்கிலியை பார்த்து அது பயப்படுகிறது என்று சொன்னான் இன்னொருத்தன். கையிலே அங்குசம் வச்சிருக்கிறான், காதில் போட்டு இழுப்பான், அந்த வலியை தாங்க முடியாது நம்மால் என்று சொல்லி அவனுக்கு அடிமையாகி விடுகிறது. இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொன்னார். எல்லாவற்றையும் விட சிறந்த உயர்ந்த உன்னதமான உண்மையான கருத்து என்னவென்பதை உளவியலார் சொன்னார். யானை தன் பலம் என்ன என்பதை உணராது. தனக்கு என்ன பலம் என்பதை யானை உணராத காரணத்தால் தன்னை விட பல மடங்கு பலம் குறைந்த பலவீனமான மனிதனுக்கு பயப்படுகிறது, அவனுக்கு கட்டுப்படுகிறது. யானை தான் ஒரு மிதி மிதித்தால் அவன் இறந்து போவான், தூள் தூளாய் சட்னியா போயிடுவாங்கிறத உணர்ந்திருந்தால் கட்டுப்படாது. அவனை கண்டு ஒரு பயம், ஏதோ ஒரு ஆற்றல் அவனிடம் இருக்கு, அந்த பகுத்தறிவால் இவன் தன்னை அதை அடக்கி வைத்திருக்கிறான். அந்த அறிவுக்குத்தான் பயந்திருக்கிறது, அந்த அறிவை வைத்து மிரட்டி வைத்திருக்கிறான். யானை தன் பலத்தை தான் உணராத வரைக்கும் தான் மனிதனுக்கு பயப்படும். தன் பலத்தை தான் உணரும் போது அவ்வளவுதான், துவம்சமாயிரும். ஆக எனக்குள்ள என்ன பலம் இருக்கிறது, நான் யார், எனக்கு என்ன தெரியும், என் பலம் என்ன என்பதை நான் உணர வேண்டும். அனுமன் இலங்கைக்கு போவதற்கு கடலை தாண்டி பறந்து போனான். ஆனால் ராமன் பாலம் கட்டியவர் நடந்து போனார். அனுமன் பறந்து போனார், ராமன் நடந்து போனார். ஆனால் அனுமனுக்கு தான் பறந்து போக முடியும் என்ற என் சக்தி இருக்கிறது என்பது தெரியல. நான் எப்படி இந்த கடலை கடப்பது என்று சிந்தித்து நிற்கிற போது ஜாம்பவான் சொன்னார், உன்னால் பறக்க முடியும், நீ முயன்று பார், நீ வானத்திலே பறப்பாய் என்று அவனுடைய ஆற்றலை இன்னொருத்தர் உணர்த்தினார். அதன் பிறகு அவன் பறந்து போனதாக ராமாயணம் சொல்லுகிறது. அப்ப என்னுடைய ஆற்றல் எனக்கு தெரியும் வரை நான் வெற்றி பெற முடியாது, நான் அடிமையாக இருப்பேன், நான் தோல்வியை சந்திப்பேன். முதலிலே உனக்குள்ளே இருக்க சக்தியை நீ உணர வேண்டும். உனக்குள்ளே சக்தி இருக்கு, அதை உசிப்பிட வழிபார். அந்த சக்தியைத்தான் நாம் வெளிப்படுத்த வேண்டும்.